வீட்டு
அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். கோவில் மாநகரில் பிரசித்தி பெற்ற உணவகம் ஸ்ரீ பாலாஜி பவன், உயர்தர சைவ உணவகம், சாஸ்திரா காலேஜ் ரோடு, kumbakonam. வைணவ் நவீன வசதிகளுடன் தங்கும் விடுதி, சாஸ்திரா காலேஜ் ரோடு, kumbakonam.
தேவையான அனைத்து விதமான பொருட்களும் வாங்க ஜெய் பர்னிச்சர்,
ராமசாமி கோவில் பின்புறம், kumbakonam. கே சிவகுமார், ஸ்ரீ மங்களவிலாஸ் சந்தனம் பூஜா ஸ்டோர்ஸ், kumbakonam Kumbeswarar வடக்கு திருமஞ்சன வீதி பள்ளி எதிரில்.
மற்றும் கும்பேஸ்வரர் கோவில் தேரடி அருகில் kumbakonam.
அபிஷேக பொருட்கள், சந்தனம், பன்னீர், நாட்டு மருந்து பொருட்கள், கணபதி ஹோம கோவில் கும்பாபிஷேக பொருட்கள், அனைத்து வாசனை திரவிய பொருட்களும் கிடைக்கும். சாதாரண மக்களுக்கு வரப்பிரசாதம். மருத்துவத்தில் புதுமை, டெல்டாவில் முதன்மை. டெல்டா மாவட்டத்தில் மருத்துவத்துறையில் மீளாக்க மருத்துவம் மூலம் புதிய சாதனை. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் கைனசிஸ் பெயின் ஸ்பெஷாலிட்டி சென்டர் மீளாக்க மருத்துவ சிறப்பு மருத்துவர்கள் டாக்டர் பிரதீப், டாக்டர் பிரியதர்ஷினி இருவரும் இணைந்து மூட்டு வலிக்கு மீளாக்க மருத்துவம் மூலம் புதிய சாதனை படைத்துள்ளனர். மீளாக்க மருத்துவத்தில் இதுவரை மருத்துவர்கள் PRP platelet rich plasma மூலம் நாள்பட்ட மூட்டு வலிக்கு இரத்த அணுக்களில் உள்ள பிளாஸ்மா மூலம் குணப்படுத்தும் நடைமுறை இருந்து வருகிறது. இப்போது டெல்டா மாவட்டத்தில் முதல் முறையாக BMAC bone marrow aspirate concentrate எனப்படும் சிகிச்சை மூலம் எலும்பு மஜ்ஜையிலிருந்து அணுக்களை பிரித்தெடுத்து நாள்பட்ட மூட்டு வலி தேய்மானத்திற்கான காரணிகளை கண்டறிந்து குணப்படுத்துதல் மூலம் மீளாக்க மருத்துவத்தில் டெல்டா மாவட்டத்தில் புதிய சாதனை படைத்துள்ளனர். இது பற்றி மருத்துவர்கள் கூறுகையில், BMAC சிகிச்சை மூலம் மூட்டு வலி மட்டுமின்றி கழுத்து, தோள்பட்டை, முதுகு, இடுப்பு வலி போன்ற நாள்பட்ட வலிகளை கூட எளிதில் குணப்படுத்தலாம் என்று மருத்துவர் கூறினார்.
சென்னையில் வசதியானவர்கள் பயன்படுத்தும் இந்த மருத்துவ சிகிச்சையை கிராம பகுதியில் உள்ள சாதாரண மக்களும் பயனடையும் வகையில் kumbakonam அருகே சாக்கோட்டை பகுதிக்கு இந்த மருத்துவ முகாமை சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைமுறைப்படுத்தி வருகின்றனர். இந்த 2 நாட்களிலும் இந்த மருத்துவர்களை பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பு கொள்ளலாம். அவர்களுடைய முகவரி எங்கே இப்போது பார்ப்போம். பெட்ரோல் பங்க் பின்புறம் செல்லும் சாலை.
kumbakonam அருகே சாக்கோட்டை பெட்ரோல் பங்க் அருகில் பட்டுப்பள்ளி எதிரில் இந்த மருத்துவர்கள் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சிகிச்சை அளித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
பொதுவாக 40 வயசுக்கு மேலே முழங்கால் வலி இருக்குன்னு சொன்னாலே அது தேய்மானம் தான் சொல்லிடுவாங்க, உடனே சர்ஜரி போகணும்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ நிறைய அட்வான்ஸான ஆப்ஷன் வந்திருக்கு. அதில் சில ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன் சொல்லுவோம், ஸ்டெம் செல் தெரப்பி இருக்குது, பிளாஸ்மா தெரப்பி இருக்குது, க்ரோத் ஃபேக்டர் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ இது மூலியமா வந்து முழங்கால் தேய்மானத்தை வந்து சர்ஜரி இல்லாமலே ரொம்ப சுலபமாக நம்ம குணப்படுத்த முடியும். ஸோ இது போல் ட்ரீட்மெண்ட்லாம் எங்கே மேக்ஸிமம் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் சிட்டிஸ், அதாவது கோயம்புத்தூர், சென்னை, பெங்களூர், மும்பை, இது போல் கார்ப்பரேட் சிட்டிஸில் தான் நிறைய அக்சசிபிளாக இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கும்பகோணத்தில், அதுவும் டெல்டா மாவட்டத்திலே முதல் தடவையாக வந்து கும்பகோணத்தில் இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதோட மேஜர் பெனிஃபிட் என்ன, முக்கியமான பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா தேய்மானத்தினால அவதிப்பட்டுட்டு இருக்கக்கூடிய எளிய மக்களுக்கு வந்து இந்த எளிய சிகிச்சை மூலியமா அவங்களுக்கு இருக்கக்கூடிய வலியும் வீக்கத்தையும், தேய்மானத்தினால வரக்கூடிய வலியும் வீக்கத்தையும் ரொம்ப சுலபமாகவே குணப்படுத்த முடியும். பார்த்தீங்கன்னா ஒரு தேய்மானம் வந்துச்சுன்னா மருந்து மாத்திரை, வலி மாத்திரை கொடுப்பாங்க. அது கேட்கலன்ற பட்சத்தில் உடனே போயிட்டு சர்ஜரி பண்ணிங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ வலி மாத்திரையும் ஒரு 3 நாள் 5 நாளைக்கு மேலே எடுக்க முடியாது. ஏன்னா அதுக்கும் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. அது கிட்னியை டேமேஜ் பண்ணும், வயிறை புண்ணாக்கிடும். அப்போ 5 நாளைக்கு மேலே வலி இருக்குனாலே வந்து எல்லாரும் சர்ஜரி தான் ஒரே ஆப்ஷன் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி கிடையாது. இப்போ மருந்து மாத்திரை இல்லாமலே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் ஒன்று தான் நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்டெம் செல் தெரப்பி. இதுதான் இப்போதைக்கு ரொம்ப அட்வான்ஸான ட்ரீட்மெண்ட்டு. யூஎஸ் யூகே கண்ட்ரீஸில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம எடுக்கிறது மூலிமா நம்ம மருந்து மாத்திரை இல்லாமலே உங்களுக்கு இருக்கக்கூடிய தேய்மானத்தை ரொம்ப சுலபமாக நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். இது முத முறையாக வந்து டெல்டா மாவட்டத்தில், அதுவும் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இது ஆரம்பிக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, இந்த எளிய சிகிச்சை மூலிமா பல பேர் எளிய மக்களுக்கு இது பயனடையணுன்றதுக்காக இதை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ கும்பகோணத்தில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில வந்து இங்கே கன்சல்டேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ கும்பகோணத்தில் சாக்கோட்டையில் சுஜாதா நகரில் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதனால் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா, இதுக்கு சொல்யூஷனை தேடணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள். உங்களுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் சர்ஜரி இல்லாமலே கிடைக்கும்.